அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு யாழ்ப்பாணத்து சம்பவத்தோட உங்களோட இணையர் நேற்று மிக மிக மனவருத்தத்தோட இணைகிறேன். எனக்கு தெரியும், நான் போடுற வீடியோவில் ஒரு சிலருக்கு புரியாது, அவர்கள் கொஞ்சம் மனம் வேதனைப்படுவார்கள். அப்படி வேதனைப்படுறவர்களுக்கு என்னை மன்னித்துக் கொடுங்கள். அது அரசியல்வாதியாக இருக்கட்டும், அல்லாட்டி தனிப்பட்ட நபராக இருக்கட்டும், அல்லாட்டி பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இது கிளீன் ஸ்ரீலங்காவா கிழிஞ்ச ஸ்ரீலங்காவா? யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் பெரியாஸ்பத்திரி, அந்த பெரியாஸ்பத்திரிக்கு முன்னால் ஒரு பெரிய ஒரு ஓட்டை. அந்த ஓட்டையை அதால் போன டாக்டர்மார் கவனிக்கவில்லை, அதால் போன அரசியல்வாதிகள் கவனிக்கவில்லை, ஏன் அதால் போன அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போன அந்த நோயாளிகள் கூட கவனிக்கவில்லை. அப்படி பலர் அதில் கவனிக்காமல் போன ஒரு குழந்தை விழுந்து செத்தா பிறகு அதுக்கு பிறகுதான் அதை நீங்கள் கவனிப்பீங்களா என்ற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொண்டு, எப்படி என்றால் பல்லு மினக்க தெரியாதவனுக்கு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பல்லு கட்ட பணம் அனுப்பின கதை தான் இந்த கதை. அதாவது ஏன் நாங்கள் எல்லாரும் இங்கிருந்து ஏதோ ஒரு விஷய விடயங்களுக்கெல்லாம் பணம் அனுப்புகிறோம். இந்த ஓட்டை, அதாவது உங்களோட யூடியூபர் மேரோ அல்லது உங்களோட அவர்கள் இந்த ஓட்டையை எடுத்து காட்டி இப்படி முன்னால் இருக்குது, இந்த ஓட்டை அவசியம் அடைக்க வேணும் என்று சொல்லி ஏன் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பணத்தை வாங்கி அந்த ஓட்டையை அடைக்க இயலாது? ஸோ அதை நீங்களே புரியுறீங்கள் இல்லை. உண்மையை சொல்ல போனால் அந்த நபர் சொன்னதும் சரியான உண்மை. அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி பார்த்த மாதிரி இருந்தால் நிலம்பு கொம்பனி, அதாவது நிலம்பு கொம்பனின்னா கொசு கொம்பனி கட்டி வச்சிருக்காங்க. சுற்றி வாய்க்கால் வாய்க்கால் எல்லாம் திறந்திருக்கும். நிச்சயமாக அது ஏன் திறந்திருக்குன்னு எனக்கு இந்த முந்தியும் திறந்தா இருந்தது. ஆனால் ஏன் திறந்திருக்குன்றது எங்களுக்கு அந்த கண்ணுக்கு தெரிய வந்தது. நாங்களும் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வந்தால் பிறகுதான். ஸோ அது கண்ணுக்கு தெரியும். இந்த இங்கால ரோட்டில் பார்த்த மாதிரி இருந்தால் ஒரு கனால், அதாவது ஒரு வாய்க்காலோ இல்லை ஒரு தண்ணியோர இதோ நாங்கள் வெளியில் காண முடியாது. ஸோ அது நிச்சயமாக ஏழை நாடு தான். ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கான்னு நீங்கள் உருவாக்கின அப்புறம் முதலாவது செய்ய வேண்டியது உதுவலத்தான்ன்றதை உங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. மன்னிச்சு கொள்ளுங்க, முடிஞ்சளவு சேவை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.